நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நகைக்கடன் வாங்கியுள்ள அனைவருக்குமே இந்திய ரிசர்வ் வங்கியானது ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் நகைக்கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் கட்டாயம் இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்ற உத்தரவானது இதில் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது என்ன உத்தரவு, இது எப்படி செய்வது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள், அரசனுடைய நலத்திட்டங்கள், இலவச உதவித்தொகை திட்டங்கள் பற்றின முழுமையான அறிவிப்புகளை தினம் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மக்கள் நடுத்தர வருவாய் வர்க்கத்தினர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மிடில் கிளாஸ் மக்கள் தான் இந்தியாவில் அதிகமாக வாழ்கிறாங்க. ஸோ மிடில் கிளாஸ் மக்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய அன்றாட தேவைகளுக்காகவோ அல்லது ஒரு சில அவசர தேவைகளுக்காகவோ, மருத்துவ செலவுக்காகட்டும் அல்லது குழந்தையினுடைய கல்வி அல்லது திருமணம் இந்த மாதிரியான செலவுகளுக்கு வங்கிகள்கிட்டயோ அல்லது தனியார் நிதி நிறுவனங்களையோ வந்துட்டு கடன் பெறக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படி கடன் பெறும்போது வந்துட்டு அதிகமான மக்கள் தங்க நகை கடன் தான் வந்து விரும்புவாங்க. தங்க நகை மூலமாக தான் கடன் பெறக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடியுது. அதுக்கு முக்கியமான காரணமாக ரெண்டு விஷயம் சொல்லலாம். முதலாவது, இந்த நகைக்கடன் மீதான வட்டி அப்படின்றது கொஞ்சம் கம்மி. அதாவது பர்சனல் லோன் இந்த மாதிரி இந்த லோனை கம்பேர் பண்ணும்போது நகைக்கடனில் கொஞ்சம் வட்டி கம்மி. அதாவது உதாரணத்துக்கு 8.8 அப்படின்ற ரேஞ்சிலேருந்தே வந்துட்டு நகைகள் மீதான கடன் வந்துட்டு கொடுக்குறாங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நகைக்கடன்கள் வந்து ஒரு செக்யூர்டு லோன் அப்படின்றதுனால பேங்க்கும் ரொம்ப ஈஸியாக ப்ராசஸ் பண்ணிடுறாங்க. பர்சனல் லோன் அந்த மாதிரி போனோம்னா அது கேரண்டி வேணும், அந்த மாதிரி நிறைய கன்ஃபியூசன்ஸ் இருக்குது. ஆனால் நகைக்கடனை பொறுத்த வரைக்கும் நம்ம நகையை அவங்கள்ட்ட அடமானமாக கொடுத்துறதுனால அவங்களுக்கும் ஒரு பிடிமானம் இருக்கிறதுனால உடனடி நகைக்கடனும் சேங்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் இந்தியாவில் பெரிய அளவில் நகைக்கடன் மார்க்கெட் அப்படின்றது பெரிய அளவில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் தற்பொழுது நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு ஒரு அதிரடியான அறிவிப்பை இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே ஒரு நகைக்கடன் நீங்கள் பேங்க்கில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வருட காலத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த நகையை மீட்டு திருப்பணும். அதாவது ஒன்று முழுமையாக அசலையும் வட்டியும் செலுத்தி திருப்பணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம்னா, வட்டியை மட்டும் கட்டிட்டு மீட்டு வச்சுக்கலாம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 லட்ச ரூபா ஒருத்தர் நகைக்கடன் வாங்கியிருக்கிறாருன்னா அவருக்கு உதாரணத்துக்கு வட்டியாக வந்துட்டு ஒரு 10,000 ரூபா இருக்குது அப்படின்னா அந்த 10,000 மட்டும் கட்டிட்டு அந்த மீண்டும் வந்து ரெனியூவல் மாதிரி பண்ணி அடுத்த ஒரு வருஷத்துக்கு வச்சுக்க முடியும். இதுதான் வந்துட்டு காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இதனால் வந்துட்டு எளிய மக்களுக்கு அதாவது அந்த வட்டியை மட்டும் கட்டிட்டு அட்லீஸ்ட் நம்ம திருப்பி திருப்பி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஹோப் இருந்தது. ஆனால் தற்பொழுது ஆர்பிஐ வந்துட்டு ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த நகையை வந்துட்டு முழு பணத்தையும் கட்டி நீங்கள் மீட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே சொன்ன சினாரியோவில் 2 லட்ச ரூபா நீங்கள் நகைக்கடன் வாங்கியிருந்தீங்க, உங்களுக்கு 10,000 ரூபா வட்டினா முழுமையாக 2,10,000 கட்டி அந்த நகையை கண்டிப்பாக மீட்டணும். மீட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் என்னது, உடனடியாக நீங்கள் வைக்கவும் முடியாது. அதாவது இன்றைக்கி மீட்டுறீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் வைக்க முடியாது. ஒன் டேக்கு அப்புறமா, அதாவது இன்றைக்கி நீங்கள் மீட்டுறீங்க அப்படின்னா அடுத்த ஒர்க்கிங் டேல தான் நீங்கள் போயிட்டு வச்சு மறுபடியும் ஒரு புது கடனை பெற முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு புதிய புதிய விதியை ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதாவது எல்லா மக்கள்கிட்டையுமே வந்துட்டு இந்த 2 லட்ச ரூபாயோ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்ன அந்த தொகையை வந்துட்டு உடனடியாக கையில் இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தரோட கைமாத்த நீங்கள் வாங்கிட்டு போய் இமீடியட்டாக அந்த நகையை திருப்பிட்டு கொடுத்துடலாம், அன்னைக்கே வச்சு கொடுத்துடலாம்னா அதுக்கும் இப்போ வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி நீங்கள் நகையை மீட்டுறீங்க அப்படின்னா அடுத்த ஒர்க்கிங் டேல தான் நீங்கள் போய் திரும்பவும் வைக்க முடியும் அப்படின்ற ஒரு ரூல்ஸும் இருக்கிறதுனால யார்ட்டையும் நீங்கள் அவசரத்துக்கு கைமாத்தாவும் வாங்கிட்டு போய் நீங்கள் என்ன செய்ய முடியாது, அந்த நகையை மீட்டு கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட சூழல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் அதை மீட்டலை அப்படின்னா உடனடியாக வந்துட்டு அதை ஏலம் விடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே சாமானிய மக்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒருவேளை நீங்கள் நகைக்கடன் வச்சிருக்கீங்க, இல்லை நகைக்கடனுக்காக பிளான் பண்ணுறீங்க, அல்லது வந்து நகைக்கடன் கூடிய விரைவில் முடிய போகுது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பணத்தை ப்ரீ பிளானாகவே ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்றதன் மூலம் அப்படின்றதான் இந்த வீடியோ மூலம் நம்ம சொல்ல வரக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா நீங்கள் பணம் இல்லாமல் ஒருவேளை அந்த காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னா நகையை வந்துட்டு அவங்க ஏலம் விடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சாமானிய மக்களாகிய நாம நீங்களும் சரி நானும் சரி நகைக்கடன் வாங்கியிருப்போம். ஸோ கண்டிப்பாக நகைக்கடன் மீதான இந்த புதிய உத்தரவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அந்த வீடியோ சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய யூஸ்ஃபுல்லான நியூஸை தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.